பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சமம் என்று சொல்லக்கூடிய சாதி அற்றவர்கள், எனக்கு சாதி வேண்டாம் என்று சொல்லக்கூடிய அந்த சாதி அற்றவர்கள் ஒரு பக்கம், கலாச்சாரம் பண்பாடு குலப்பெருமை இதை பேசி எங்களுக்கு சாதி தான் முக்கியம் என்று சொல்லக்கூடிய சாதி ஆதரவாளர்கள் ஒரு பக்கம். இதனால இந்த சாதியினால வன்முறைகள் ஏற்படுவதையும் அதனால சமூகத்துல பிரச்சனைகள் ஏற்படுவதையும் உயிரிழப்புகள் ஏற்படுவதையும் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதை தடுக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளையும் அரசாங்கம் வந்து செஞ்சிட்டு இருக்கு. நாம இவங்க பார்வையில இருந்து இந்த இரண்டு கோணத்துல இருந்தும் இந்த காணொலி பண்ண போறோம். அந்த குறித்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இன்று ஒரு இயக்குனர் கூட பேசியிருக்காரு, அதாவது மோகன்ஜி என்பவர். அவர் என்ன பேசியிருக்காருன்னு நீங்களே பாருங்களேன்.
நிறைய பேர் வந்து தப்பு தப்பாக தான் பேசிட்டு இருக்காங்க. அது காரணம் ஒரு தனி மனிதனோட செயல் தான். அதனால் அந்த சமுதாயத்தை யாரும் பழித்து பேசக்கூடாது. அவர் மிகப்பெரியவர். அந்த எண்ணம் எல்லாருக்கும் இருக்கணும். மறுபடியும் சொல்கிறேன், தனி நபரை விட சமூகம் மிகப்பெரியது. அது எல்லாரையும் நல்ல செய்கிறவங்களை கொண்டாடும், கெட்டது செஞ்சால் தூக்கி போட்டு மிதிக்கும். அது எல்லாருக்கும் பொருந்தும்.
என்ன சொல்றாரு பாத்தீங்களா? அவர் வந்து ஒரு பட இயக்குனர், திரைப்பட இயக்குனர். தனி மனிதனை விட சமுதாயம் மிக பெரியது, அது ரொம்ப முக்கியமானது என்று சொல்லி பேசியிருக்காரு. இந்த இடத்துல அவர் சமுதாயம் என்று சொல்வது சாதியை தான் சொல்றாரு. வெளிப்படையாக சாதி என்று சொல்ல முடியாதவர் கூட சாதியை ஆதரிச்சு அவர் வந்து தொடர்ந்து படம் எடுத்துட்டு இருக்காரு. அவர் எடுத்த படம் வந்து வண்ணார்பேட்டை என்ற படம் தான். அவர் படத்தின் மூலமா அவர் வந்து இயக்குனராக அறிமுகமானாரு. அதற்கு பிறகு திரௌபதி, ருத்ர தாண்டவம், பாகாசுரன் போன்ற படங்களை எடுத்திருக்காரு. இப்போ திரௌபதி டூவும் எடுத்துட்டு இருக்காரு. இவர் எடுத்த படங்கள் எதுவுமே வெகு ஜனங்க மக்களால ஈர்க்கப்படவில்லை. அதெல்லாம் தோல்வி படமா தான் இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? மக்கள் வந்து சாதிய ஆதிக்கத்தை ஆதரிக்கவில்லை என்று அர்த்தம். ஆனாலும் மக்கள் ஆதரிக்கவில்லை என்றாலும் இந்த சாதி மனப்பான்மையில இருக்கிறவங்க எங்களுக்கு வந்து சாதி முக்கியம், அதுக்காக உயிரையும் எடுப்போம் உயிரையும் கொடுப்போம் என்ற அந்த கண்ணோட்டத்துல இருக்காங்க. இவர் பேசிய மோகன் மோகன்ஜி இயக்குனர் மோகன்ஜி பேசிய அந்த சர்ச்சைக்குரிய பேச்சு எல்லாமே வந்து அதனால அவர் ஒரு முறை கைதும் செய்யப்பட்டிருக்காரு. இவரு நம்ம சுகி சிவம் பேச்சாளர், ஆன்மீக பேச்சாளர், ரொம்ப பிரபலமானவர், ஆழ்ந்த சிந்தனை உள்ளவர், ரெண்டாவது வந்து சாதி ஒழிப்பு கொடுத்து குறித்து பேசக்கூடியவர். அவரை கூட சொல்லியிருக்காரு, அவரை வந்து சூரசம்ஹாரம் பண்ணணும்னு சொல்லிட்டு சர்ச்சைக்குரிய வகையில பேசியிருக்காரு. அப்புறம் பிறகு வந்துட்டு பஞ்சாமிர்தத்துல கருத்தடை மாத்திரைகளை கலந்து விற்பதாக சொல்லி ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டை சொல்லி அதன் மூலமா கைதும் செய்யப்பட்டாரு. இன்னும் அவருடைய சோசியல் மீடியா போனால் தொடர்ந்து அவர் வந்து சர்ச்சைக்குரிய பேச்சுக்களையே தான் பேசியிருக்காரு. அவர் படத்தையும் மக்கள் ஏத்துக்கல, இவர் பேச்சையும் ஏத்துக்கல யாரும். அப்படிதான் போயிட்டு இருக்கா. இன்னைக்கு அந்த பேச்சு, அவர் பேசின பேச்சும் தனி மனிதனை விட சமூகம் தான் முக்கியம் என்று பேசியிருக்காரு. இவர் மட்டும் இல்ல, தமிழா தமிழா அந்த விவாதங்கள்ல பேசக்கூடியவங்களும் சாதி முக்கியம்னு சொல்லி வெளிப்படையாக நான் எங்களால ஏத்துக்கவே முடியாது, எங்களுக்கு சாதி தான் முக்கியம் என்று பேசினவங்களை நாம பார்த்திருக்கோம். தமிழா தமிழா மட்டும் இல்ல, தமிழா தமிழா, வா தமிழா வா, நீயா நானா, இது போன்ற ஷோஸ்லயும் விவாத மேடைகள்லயும் இப்படி சாதி முக்கியம்தான் என்று இல்ல கோடிக்கணக்கானோர் பார்க்கக்கூடிய அந்த ஷோஸ்ல கூட பேசுறத நம்ம பார்த்துருக்கோம். இப்போ இது ஒரு பிரச்சனையாவே இருக்கு சமூகத்துக்கு. அதாவது சாதி அற்றவர்கள் அனைவரும் சமம் என்று நினைக்கிறவங்களால எந்த பிரச்சனையும் இல்லை, அதனால இந்த சமூகத்துக்கு நல்லதுதான் எடு நினைக்கிறார், நல்லதுதான் நடக்குது. ஆனால் சாதி தான் முக்கியம் என்று அந்த சாதிய சிந்தனையோட இருக்கிறவங்களால தான் சாதி அற்றவர்களுக்கு இப்ப வந்து பிரச்சனையா இருக்கு. சாதி இல்லைன்னு சொல்றதுனால பிரச்சனையா இருக்குது. காதலிச்சா ஆணவ கொலை பண்ணிடுறாங்க, இப்ப அதுதான் பிரச்சனையா இருக்குது. இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு, எதனால அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சாதி சாதியற்றவர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, சயின்டிபிக்கா போயிட்டு சாதி என்பது அது வந்து மனிதர்களால வந்து கட்டமைக்கப்பட்டது. தொழில் அடிப்படையில ஒருத்தர் வந்து தனக்கு கீழே ஒரு அடிமை வேணும் என்பதற்காக அந்த மேல் கீழ் என்ற அந்த நாலு வர்ணங்களை வந்து உருவாக்கி மனிதர்களால கட்டமைக்கப்பட்டது. அதனால எங்களுக்கு சாதி தேவையில்லை, அனைவரும் சமம் என்று சொல்றாங்க. இவங்க நேர் ஆப்போசிட், எங்களுக்கு தேவை சாதி வேணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ சாதி தேவையில்லைங்கிறவங்க அதுக்கான தீர்வா எதை கொண்டுகிட்டு வந்திருக்காங்கனாக்க, இந்த மேல் கீழ் படிக்க கூடாது, இந்த சாதியில பிறந்ததுனாலயே நீ படிக்க கூடாது, இந்த சாதியில ப பிறந்ததுனாலயே நீ கோவிலுக்கு வரக்கூடாது அப்படின்ற ஒரு தீண்டாமை கடைபிடிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தது. அப்போ எல்லாத்துக்குமே எல்லாமே கிடைக்கணும்னா அதுக்கு ஒரு தீர்வாக கண்டுபிடிக்கப்பட்டது தான் சமூக நீதி. இது பள்ளத்துல இருக்கிறவங்கள மேட்டு சமமாக்குறதுக்கு உண்டான ஒரு தீர்வாக சமூக நீதி, இடஒதுக்கீடு அப்படின்றத ஒண்ணு கண்டுபிடிச்சாங்க. அது சாதியற்றவங்களுக்கு தேவைப்படுது. சாதி இல்லைன்னு சொல்றவங்களுக்கு அந்த சமூக நீதியை பயன்படுத்தி அவங்க வந்து மேல வரத்துக்கு உண்டான ஒரு வாய்ப்பு சாதியற்றவர்களுக்கு வேணும். ஆனா இது எனக்கு இந்த சாதி தான், எனக்கு இந்த சாதி தான் பெருமைன்னு சொல்றவங்க, அந்த சாதி பெருமை பேசுறவங்களுக்காக வேண்டி கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த மேல் கீழ் என்ற இந்த நாலு வர்ணம். அந்த நாலு வர்ணத்தை ஏத்துக்கிறவங்க எதுக்காக வந்து இடஒதுக்கீடு கேட்டு அவங்க எதுக்கு போராட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அப்படி ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இப்போ அரசாங்கம் வந்து எதை வச்சு செயல்படுறாங்க, திட்டங்களை வகுக்கிறாங்கன்னு பார்த்தோமாக்க, இந்திய கான்ஸ்டிடியூஷன் படி அனைவரும் சமம் என்ற கோட்பாட்டின்படி தான் இந்த இடஒதுக்கீடு சிஸ்டம் வந்து கான்ஸ்டிடியூஷன்ல கொண்டுட்டு வந்திருக்காங்க. அப்போ அதை பேஸ் பண்ணி தான் அரசாங்கம் வந்து செயல்பட்டு இருக்கு. எல்லா இந்த இடஒதுக்கீடு சிஸ்டமே அதை பேஸ் பண்ணி தான். ஆனா இட இந்த சாதி வேணும்னு சொல்லி கேட்குறவங்க பிற்படுத்த சா சாதிக்காரங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு சாதி கட்சி ஒன்று வச்சுக்கிறாங்க. அதே மாதிரி தாழ்த்தப்பட்ட, அதாவது எஸ்சி எஸ்சி கோட்டாவில் அந்த பட்டியலில் இருக்கிறவங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு சாதியை வச்சுக்கிறாங்க. இப்போ இந்த சாதியில இருக்கிறவங்களும் எனக்கு சாதி வேணும்னு சொல்றவங்களும், அது எஸ்சியா இருந்தாலும் சரி, பிற்படுத்தப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, எங்களுக்கு சாதி வேணும்னு சொல்றீங்க, எதுக்காக இடஒதுக்கீட்டை கேக்குறீங்க? வேண்டான்றவங்க நான் இடஒதுக்கீட்டை பயன்படுத்தி நான் மேல வரேன், அனைவரும் சமம் அப்படின்னு காட்டுறதுக்காக நான் மேல வரேன்றாங்க. இவங்க வேணான்றவங்க இடஒதுக்கீடு தேவையில்லையே, எதுக்காக அவங்க அவங்க வந்துட்டு அப்ப இடஒதுக்கீட்டை நீங்க பயன்படுத்துனீங்கன்னாக்க இப்ப வந்துட்டு இங்க வந்து பேசிக்கா எங்க கொண்டுட்டு வந்து வைக்கிறாங்கன்னா சாதிய திருமணத்துல தான் வைக்கிறாங்க. சாதி மா சாதி மாத்தி திருமணம் பண்ணக்கூடாதுன்ற அதுலதான் அவங்க வந்து பிரச்சனையே சொசைட்டிக்குள்ள வருது. அப்போ எங்க இங்க பிரச்சனை வருதுன்னா, ஒரு இடத்துல இருந்து இவங்க இடத்துல இருந்து பொதுவெளிக்கு வரும்போது தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. சாதி எப்படி அது வந்து மனிதர்களால உருவாக்கப்பட்டதோ அதே போல அன்பு என்பதும் அது இயற்கையாகவே உருவானது. அது எல்லாத்துக்கிட்டையுமே இருக்கு. காக்கா, குருவி, நாய், நரி, மிருகங்கள், சிங்கப்புலி, இப்படி எல்லாத்துக்கிட்டையுமே இருக்கு, மனிதர்கள்ட்டையும் இருக்கு. அப்போ ஒரு மனிதன் ஒரு நாய் மீது அன்பு கொள்கிறான், ஒரு மனிதன் ஒரு பறவை மீது அன்பு கொள்கிறான், பூனை மீது அன்பு கொள்கிறான், பூனை நாய்கிட்ட அன்பு காட்டுது. அப்போ அன்புன்னும் போது யாருக்கும் யார் கூட வேணாலும் அன்பு வரலாம், காதல் வரலாம். அது இயற்கையானது, இயல்பானது, ரொம்ப ஈஸியா வரக்கூடியது. அது வந்து ஒரு கஷ்டமும் இல்லை. அன்பு எப்படி சோறு எப்படி பசிச்சா சோறு தின்றோமோ அது போலதான் காதலும், அந்த அது போலதான் எல்லாமே. அது ரொம்ப இயல்பா ஈஸியா வரக்கூடியது. இவங்க வந்து ஆஹா நீ அடுத்த சாதிக்காரனை காதலிக்க கூடாது, அடுத்த சாதிக்கார பொண்ணை காதலிக்க கூடாது, இப்படி கட்டுப்பாடு விதிக்கிறாங்க. அப்போ நீங்க பொது வெளியில வரும்போது இப்போ உதாரணத்துக்கு ஸ்கூலுக்கு வராங்க, கல்லூரி வயசுல தான் காதல் வரும், பிளஸ் ஒன் பிளஸ் டூ கல்லூரி வயசுல. அப்போ நீங்க பொது வெளியில எல்லா சாதியோட எல்லா சனங்களோடையும் நீங்க பார்க்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்கும்போது ஈர்ப்பு ஏற்படும். சாதி வேணான்றவங்களுக்கு பிரச்சனை இல்லை, யார் யாரை வேணாலும் பார்த்துக்குவாங்க, யாரை வேணாலும் திருமணம் பண்ணிக்குவாங்க, அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. இங்க சாதி வேணுன்றவங்களுக்கு தான் பிரச்சனை. நீங்க எதுக்கு அப்ப பொது வெளிக்கு வரீங்க? வராம இருந்துக்கலாம்ல. நீங்க வந்துட்டு இப்ப எது எதுக்காக பொது வெளிக்கு வராங்க? ஒண்ணு ஸ்கூலுக்கு வராங்க, இன்னொன்னு வந்து வங்கிக்கு வராங்க, இன்னொன்னு கோவிலுக்கு வருவாங்க, இன்னொன்னு வேலைக்காக வருவாங்க. இதுக்கெல்லாம் வரும்போது அந்த சாதி ஆதரவாளர்கள்லாம் சாதி வேணுன்றவங்களும் சொல்றது, நாங்க நட்போட இருப்போம், ஆனா எங்களுக்கு உறவு வேணாம், உறவு முறை பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துக்க மாட்டோம், உறவு வேணான்றாங்க. நட்போட இருப்போம் என்று சொல்வது எதுக்காகனா வணிகத்துக்காக பயன்படுத்திக்கிறாங்க, அதுதான் நட்போட இருப்போம்ன்றாங்க. நீங்க வந்துட்டு வணிகத்துக்காக வந்து நீங்க பொது வெளிக்கு வந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து ஈர்ப்பு வருது. அப்போ நீங்க பொது வெளிக்கு வராம இருந்துக்குங்க. சாதி வேணும் வேணுன்றவங்க உங்களுக்காக உங்க சமுதாயத்துக்குள்ளேயே தொழில் பண்ணிக்கிங்க. இப்போ ஒரு பேங்க் வந்தாப்ப கூட அங்க எல்லாரும் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. அரசாங்கம் என்பது அப்படித்தான் எல்லோரும் எல்லா இடத்துக்கும் வரக்கூடிய சூழ்நிலையை தான் அவங்க கான்ஸ்டிடியூஷன் படி செயல்படுறாங்க அரசாங்கம். அப்ப எல்லாரும் எல்லா இடத்துக்கும் வரக்கூடிய ஒரு கட்டமைப்பை தான் அரசாங்கம் உருவாக்கும். நீங்க கான்ஸ்டிடியூஷன் மீறி சாதி இருக்கு, எங்களுக்கு சாதி வேணும்ன்றீங்க, அப்ப கான்ஸ்டிடியூஷனை மீறி செயல்படுறீங்க. உங்களுக்கான ஒரு கட்டமைப்பை நீங்க தனிப்பட்ட முறையில உருவாக்கிக்கிங்க. ஸ்கூலு, பேங்க்கு, வேலை வாய்ப்பு, தொழிலு எல்லாம் உங்க சாதிக்குள்ளேயே பண்ணிக்கிங்க. உங்க சாதிக்குள்ளேயே பண்ணிக்கிட்டீங்கன்னாக்கா அது எந்த சாதியா இருந்தாலும் சரி, நான் குறிப்பிட்ட ஒரு சாதியை சொல்ல, யார் யாரெல்லாம் எனக்கு சாதி இந்த சாதி வேணும் அப்படின்னு சொல்றாங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் சொல்லிக்கிறேன். அது பட்டியலினமா இருந்தாலும் சரி, பிசியா இருந்தாலும் எம்பிசியா இருந்தாலும் சரி, அவங்க எல்லாருமே நீங்க ஏன் பொது வெளிக்கு வரீங்க, பொது நீரோட்டத்துல ஏன் கலக்குறீங்க, சாதி இந்த சாதி இப்படியே இருக்கணும், நாங்க யாரும் யாரு கூடயும் பழக மாட்டோன்றவங்க வராதீங்க. சாதி வேணான்றவங்க அவங்க பொதுவா எல்லாத்துக்கூடயும் இருந்துகிட்டு போகட்டும், கலந்துட்டு போகட்டும், உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க இப்ப பொது வேலைக்கு வரதுனாலதான் சாதி வேணான்னு சொல்றவங்களுக்கு உங்களால பிரச்சனை ஆகுது. நீங்க பொது வேலைக்கு வராம உங்களுக்கான ஒரு கட்டமைப்பை உங்க இடத்துக்குள்ளேயே உங்க சாதிக்குள்ளேயே வணிகம் பண்ணிக்கிங்க, உங்க சாதிக்குள்ளேயே அலுவலகம் வச்சுக்கிங்க, உங்க சாதிக்குள்ளேயே கல்லூரி கட்டிக்கோங்க, அது உங்க சாதி மக்கள் மட்டும் படிக்கிற மாதிரி பாத்துக்குங்க. சாதி வேணான்னு சொல்றவங்களுக்கு சமத்துவபுரம், சாதி வேண்டும் என்று சொல்றவங்களுக்கு சாதிபுரம், இவ்வளவுதான். நீங்க இப்ப சாதி வேணும்னு சொல்றவங்களால தானே சாதி வேண்டாம்ன்றவங்களுக்கு பிரச்சனையா இருக்குது. நீங்க ஒதுங்கிக்கிங்க, தனியா இருந்துக்குங்க. நீங்க அந்த மேல் கீழ் என்ற அந்த கட்டமைப்பை ஏத்துக்கிட்டு இருக்கிறவங்க தானே, வராதீங்க இந்த பக்கம். நாங்க அதை அவமானம்னு நினைக்கிறோம், சாதி வேணாம்னு சொல்றாங்க, அது எங்களுடைய சுயமரியாதைக்கு இழுக்கு, எங்களுக்கு வேண்டாம்னு சொல்றாங்க. நீங்க வேணும்ன்றீங்க, எங்களுக்கு அதுதான் கௌரவம்ன்றீங்க. அப்ப நீங்க உங்களுக்கான கட்டமைப்பை நீங்க தனியா உருவாக்கிக்கிங்க. உங்களுக்கு சாதிபுரம், எங்களுக்கு சமத்துவபுரம். இப்படி இருந்தா பிரச்சனைக்கு தீர்வாக இருக்குமா? சொல்லுங்க நண்பர்களே. என்னோட நான் இது குறித்து எப்படி இந்த பிரச்சனையை சால்வ் பண்றது? ஏன்னா எல்லாருமே ஒரு பக்கம் கமெண்ட்ல இப்ப என்ன அதனால என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கறது. ஆமா சாதி இருக்குது அதனால என்ன அப்படின்னு சொல்லி கேட்கறது. நாங்க அப்படித்தான் இருப்போம்னு சொல்றது. சரி இருங்க, உங்களுக்குள்ள இருந்துக்குங்க. இப்போ உங்க பொண்ணையோ பையனையோ இங்க பொது வெளியில கொண்டு வரத்துனால தானே எல்லாரும் பாக்குறாங்க, அந்த காதல் உணர்வு ஏற்படுது. உங்க இடத்துலயே நீங்க வந்து வணிகம் செஞ்சுக்கிட்டு படிக்க வச்சுக்கிட்டு உங்க சாதிக்குள்ளேயே இருந்தீங்கன்னாக்க யாரும் யாரோடையும் கலக்க வேண்டிய தேவை இல்லை. இல்ல அது முயற்சி பண்ணி பாருங்க.
எதுக்காக வந்துட்டு நீங்க பொது நிறுவனங்களுக்கு வர வேண்டிய அவசியம் என்ன இல்லையே? சாதி கான்ஸ்டிடியூஷன் படி செயல்படுறீங்க, பொது நிறுவனங்களுக்குள்ள வாங்க, அரசு துறை நிறுவனங்களுக்குள்ள வாங்க. அரசு துறை நிறுவனங்களோ ச தனியார் நிறுவனங்களோ, தனியார் நிறுவனமும் கான்ஸ்டிடியூஷன் படி தான் இருக்கணும் செயல்படுறோம், அவங்களுக்குன்னு சட்டத்திட்டம் இருக்கு. அப்போ எல்லாருமே வந்து இந்த நாட்டின் அமைப்பே வந்து கான்ஸ்டிடியூஷன் படி செயல்படுற மாதிரி தான் இருக்கு. நீங்க வந்து கான்ஸ்டிடியூஷனை மீறி செயல்படுறீங்க, உங்க அந்த சரௌண்டிங் உங்க சாதிக்குள்ள பொண்ணு எடுத்துக்குங்க, கொடுத்துக்குங்க, உங்க சாதிக்காரங்கிட்டயே வியாபாரம் பண்ணிக்கிங்க, ஆடை வாங்கிக்கிங்க, உன் சாதிக்காரனையும் நெசவு நெய்ய சொல்லுங்க, உன் சாதிக்காரனையும் நெல் விதை விதைக்க சொல்லுங்க, அவங்க விதை விதைக்கிறதையே வாங்கிக்கிட்டோம். குறிப்பிட்ட சாதி எந்த சாதின்னு நான் சொல்ல, பொதுவாக சாதி வேணும் என்று அந்த சாதி மனநிலையில இருக்கிறவங்களுக்கு இது தீர்வாக இருக்கும் என்று நான் க கருதுகிறேன். அதாவது இந்த சாதிய வன்முறைகள் நடக்காம இருக்கிறதுக்கு குலப்பெருமையை காப்பாற்றணும்னு நினைக்கிறவங்க உங்களுக்குள்ள எல்லாம் பண்ணிக்கிங்க, அதுதான் சரியாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய கருத்து என்ன, இது சரியா இருக்குமா இல்லையா, கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. நன்றி, வணக்கம்.